Hi, welcome to Laksha home and kitchen. இது வந்து மீன் குழம்பு செய்கிறதுக்காக எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டுட்டு பூண்டும் சின்ன வெங்காயமும் நசுக்கி போட்டிருக்கேன். நசுக்கி போட்டு வதக்கிட்டு இது வந்து இது வந்து புளியும் தக்காளி பழம் உப்பு மிளகாப் பொடி எல்லாம் போட்டு வதக்கி வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் வெந்த உடனே எடுத்து ஊற்றணும். வெந்தயம் இருக்குது, நான் வெந்தயம் போட்டேன், வடகம் இல்லை, அதனால் வெந்தயம் போட்டிருக்கேன். மீன் குழம்புல வெந்தயம் போட்டால் கொஞ்சம் ஹீட்டு குறையும். புளியை சேர்க்குறோம் இல்லைங்களா மீன் குழம்புல, அதனால் வந்து வெந்தயம் போட்டால் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அதுக்காக தான் வெந்தயம் சேர்க்குறது. இதில் வடகத்துலேயும் எல்லாமே சேர்ந்துருக்கும். இல்லை வடகம் போடலை, அதனால் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். இது வந்து புளி போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து மீன் இன்ஸ்டால்மெண்ட்டில் தாங்க வாங்கினேன் மீன். இதான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். நல்லா இருக்காதுன்னு நினச்சேன், ஆனால் நல்லா தான் இருக்குது. பார்த்தீங்களா, நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆஃப் கேஜி. இது வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு ஊற வச்சுருக்கேன். நல்லா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்றுமே இல்லை பாருங்கள், செதில் கிதில் எதுவுமே இல்லை பாருங்கள். போட்டு இது வால் நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருக்குது மீன். இது கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு குழம்புல போட்டுக்க வேண்டியது. ஒரு தலை. Okay, thank you. பூண்டு வெந்தயம் அவ்வளோதான். மீன் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, மீன் வெந்துடுச்சு. மாங்காயெல்லாம் வந்துடுச்சு, மாங்காவும் வந்துடுச்சு. அவ்வளோதான். குழம்பு இறக்கலாம். இவ்வளோதான் மீன் குழம்பு. மீன் குழம்பு ரெடி. இன்ஸ்டாமார்ட்டில் வாங்கின மீனும் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. Thanks for வாட்சிங். Thank you. Support பண்ணுங்கள். பாய்.